நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா 4 பல் மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு இறந்துருச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வாரம் ஆயிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவை வந்து 5 லிட்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 60,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்காரர் வந்து சொன்ன தகவல் வந்து நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. ஒரு வேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட டிஸ்பிளேல மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. 4 பல் மாடுங்க, கன்று போட்டு இறந்துருச்சான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. 5 லிட்டர் வந்து கறவை கறந்துட்டு இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 60,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க.